செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் ஊழல் வழக்கு தொடர்பாக மீண்டும் நோட்டீஸ் அனுப்பி விசாரிக்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சுந்தரம் நம்மோடு இணைகிறார். சுந்தரம், தற்போது செந்தில் பாலாஜியை லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறதாக ஒரு அண்மை செய்தி வந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமா ஸ்ரீதர், அதாவது தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கு இடையே நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்வதற்காக ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புக்கு டெண்டர் கோரப்பட்டிருந்தது. டெண்டர் ஆவணங்களை ஆய்வு செய்ததில் ஒப்பந்ததாரர்கள் லாபமடைய செய்ததன் மூலம் அரசுக்கு சுமார் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், இது சம்பந்தமாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்த புகார் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என கோரி அறப்போர் இயக்க சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த முறைகேட்டில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, டான்ஜெட்கோ தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ராஜேஷ் லக்கானி உள்ளிட்டோருக்கு எதிராக சந்தேகம் கொள்ள ஆதாரங்கள் உள்ளதால் உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு இந்த முறைகேடு குறித்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரப்பட்டிருந்தது. இந்த மனுவானது நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் எதிர் மனுதாரர்களாக சேர்க்கப்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளிட்டோருக்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அளிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதிலளிக்க கோரி மீண்டும் புதிதாக அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூலை மூணாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார். செய்தார்.
விரிவான தகவலுக்கு நன்றி சுந்தரம்.